அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, உச்சிஷ்ட கணபதியுடைய வழிபாடு முறையை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதாவது நம்மளுடைய குரு வழியில் வந்த மாந்திரீக ஓலைச்சுவடியுடைய ஓலைச்சுவடியில் உச்சிஷ்ட கணபதியுடைய வழிம வழிபாடு முறையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஓலைச்சுவடியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உச்சிஷ்ட கணபதியை ஏழு வடிவமாக என்ன சொல்கிறாங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த ஏழு வடிவத்துக்குமே ஒரு ஒரு சக்கர பிரயோகங்கள், ஒரு ஒரு விதமான மந்திர பிரயோகங்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது பார்த்திங்கன்னா இந்த உச்சிஷ்ட கணபதியை இந்த ஏழு வடிவத்தில் ஒரு ஒரு உச்சிஷ்ட கணபதியுமே ஒரு ஒரு பயன்பாட்டிற்காகவே என்ன செஞ்சுருக்காங்கன்னா பயன்படுத்தியிருக்காங்க. அதை என்ன செஞ்சுருக்காங்கன்னா நம்மளுடைய குரு வழியில் மாந்திரீக ஓலைச்சுவடியில் அதை வந்து அதோடைய சிறப்பை வந்து ஏகப்பட்ட விஷயத்துக்கு அதை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா உச்சிஷ்ட கணபதியுடைய வழிபாடு எந்திரங்கள்லேயே மாந்திரீகத்தில் ஒரு உச்ச நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க உச்சிஷ்ட கணபதியை அதர்வன உச்சிஷ்ட கணபதி அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்கன்னா சொல்லப்பட்டு, அந்த கணபதியுடைய சக்கரமும் அந்த கணபதியுடைய எந்திரங்களையும் நம்ம வீட்டில் வச்சு அதை வழிபடும் போது மாந்திரீகத்தில் உங்களை அடிச்சுக்கிற ஆளே இல்லாத ஒரு சக்தியை வந்து அந்த கணபதியுடைய உபாசனை வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உச்சிஷ்ட கணபதியிலேயே ரெண்டாவது வகை என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, செல்வம் சம்மந்தப்பட்ட அனைத்து சுகபோக விஷயங்களையுமே நான் அனுபவிக்கணும், செல்வத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வணங்கக்கூடிய சக்கரமும் அதற்குண்டான உச்சிஷ்ட கணபதியுடைய எந்திரமும் வழிபாடு முறையுமே மாந்திரிக ஓலைச்சுவடியில் வந்து குருமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட நோய்கள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருந்தாலும் சரி, இல்லை சில பேர்களுக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியங்கள்லாம் இல்லாமல் இருக்கும். குழு சில பேர் வீட்டுகள் வந்து இந்த நோய் நொடிகள்னால ரொம்ப பாதிப்படைஞ்சிருப்பாங்க. அப்பேற்பட்டவங்கள்லாம் அதற்குன்னு தனியாக உச்சிஷ்ட கணபதினு ஒரு எந்திரம் இருக்குது. சரிங்களா? அதற்குண்டான சக்கரம், அதற்குண்டான மந்திர முறைகள் இருக்குது. அதை அந்த எந்திரத்தை நம்மளுடைய வீட்டில் வச்சு நம்ம வணங்கும் போது அது என்ன செய்யும் அப்படின்னா நம்மளுடைய நோய் நொடிகள்லாம் தீரக்கூடிய அந்த ச இதை வந்து ஆற்றல் நம்மளுக்கு அந்த எந்திரம் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதே மாதிரி ஏழு முறைகளில் நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எந்திரங்களும் அதற்குண்டான மந்திரங்களையுமே என்ன செஞ்சுருக்காங்கன்னா மாந்திரீக ஓலைச்சுவடியில் வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நான் நிறைய தடவை நம்மளுடைய யூடியூப் சேனலில் சொல்லியிருப்பேன், உச்சிஷ்ட கணபதி மாந்திரீகத்தில் ஒரு உச்சநிலை அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். சரிங்களா? மாந்திரீகத்தில் ஒரு உச்சநிலைன்னு சொல்கிறத விட ரொம்ப சக்தி வாய்ந்த நிலை. அதெல்லாம் வந்து தொட்ட குறை விட்ட குறை தொட்டதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரிலாம் பூ பூர்வ புண்ணியம் இருந்தாத்தே இதை வழிபடணுங்கிற இந்த எண்ணமே நம்மளுக்கு வரும். சரிங்களா? அப்பேற்பட்ட மாந்திரீகத்தில் உயர்ந்த ரகம்னு சொல்லக்கூடியதுன்னா இந்த உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசனை எடுத்தவன் வந்து ஒரு செய்வன் இருக்கிற இடத்துலையா இருக்கட்டும், ஒரு துஷ்ட சக்தி இருக்கிற இடத்துலையா இருக்கட்டும், எந்த பிரயோகங்களும் பண்ணவே தேவையில்லை. அந்த காலடி போய் அந்த வீட்டில் பட்டாவே போதும், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்தி பில்லி சூனி எல்லாமே விலை பயந்து ஓடி போயிடும். அப்பேற்பட்ட சக்தி வந்து இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசகனுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது மாந்திரீக ஓலைச்சுவடியிலே சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் படிக்கும்போது, அந்த ஓலைச்சுவடியை படிக்கும்போது, உச்சிஷ்ட கணபதியை பற்றி படிக்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருக்கும். சரிங்களா? அதிலேயே சொல்லப்பட்டிருக்கும், ஆயிரத்துக்கு ஒருத்தனுக்கு தான் இந்த வந்து பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கும் அந்த சுவடிகள். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி மாந்திரியத்துக்கு மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட வழிபடுற விதத்தில் இருக்கக்கூடிய சக்கரங்களும் எந்திரங்களுமே இருக்குது. சரிங்களா? எல்லாருமே உச்சிஷ்ட கணபதி மாந்திரியத்துக்கு மட்டும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சில பேர் குடும்பத்தில் அனைத்து செல்வத்திலையுமே உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சில உச்சிஷ்ட கணபதி எந்திரம் மந்திரங்கள்லாம் கும்பிடுவாங்க. சில பேர் இந்த குழந்தை பேர் பெறணும், நோய் நொடிகள்லாம் எங்கள் குடும்பத்தில் நீக்கணும், இந்த சாபங்கள் தோஷங்கள், எப்பேற்பட்ட பித்ரு தோஷங்கள், இந்த குலதெய்வங்கள்லாம் தெரியாதவங்க கூட இந்த அதுக்குண்டான எந்திரங்கள் சக்கரங்கள் எல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் வச்சு வழிபட்டோம் அப்படின்னா குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு கூட அந்த குலதெய்வத்தெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வந்து உட்காந்து நம்ம காமிச்சு கொடுக்குமா. அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்ததாக தான் அந்த உச்சிஷ்ட கணபதியெல்லாம் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் இப்போ ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய எந்திரம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவர் கேரள கேரளாவை சார்ந்த ஒரு நபருக்காக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா தயார் பண்ணி இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய எந்திரத்தை வந்து தயார் பண்ணி நம்ம அவங்களுக்கு அனுப்புகிறோம். அது வந்து அவங்க ஏற்கனவே முன்பதிவு செய்திருக்காங்க. அதனால் அது அவங்களுக்கு அது பயன்பாட்டு அவங்களுடைய வழிபாட்டு பயன்பாட்டிற்காக அதை நம்ம அனுப்புகிறோம். இதுதான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறதா உச்சிஷ்ட கணபதியுடைய எந்திரம். சரிங்களா? இது இதே மாதிரியே நம்மளுடைய பயன்பாட்டுக்கு தகுந்தாற் போலவே இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய வழிபாடு முறைகள்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு அதற்கு உண்டான சக்கரங்கள் அதற்குண்டான மந்திரங்களும் வாங்கிக்கிறலாம். இந்த எந்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டகணபதி மையையே பயன்படுத்தலாம். சரிங்களா? அஷ்டகணபதி மையை பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்த அஷ்டகணபதினு எட்டு கணபதியும் சேர்ந்து ஒன்றிணைக்கிய சக்தி தான் அந்த அஷ்டகணபதி. அந்த மையை நம்ம பயன்படுத்தும் போது இன்னும் கூடுதல் பலன்களை வந்து கொடுக்கும். சரிங்களா?
இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.